திராவிட மாடல் என்பது பழைய மாடல், பழைய black and white T V model போல எல்இடி டிவி, எல்சிடி டிவிக்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. தமிழ்நாடு தமிழர்களின் வளர்ச்சிக்காக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்துள்ளோம். பாமக தலைவர் அன்புமணி பேச்சு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் வி என் வேணுகோபாலை ஆதரித்து பாமக தலைவர் அன்புமணி பேருந்து நிலையம் அருகில் பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது மேடையில் பேசி கூறியதாவது:
நிச்சயமா முடியாது, நிச்சயமா முடியாது. ஏன்னா திமுக அங்க டெல்லியில சண்டை போட்டுட்டு இருக்கான். உங்க அப்பா வீட்டு பணமா எங்க அப்பா வீட்டு பணமா, இதெல்லாம் பேச்சா பேச்சு. நீ தமிழ்நாட்டுக்கு திட்டம் வேணும்னா நல்ல முறையில கேளு, சண்டை போடாத, நல்ல முறையில கேளு, நிச்சயமா நடக்கும். ஆனால் அப்படிலாம் இவங்க கேட்கறதுக்கு தெரியாது, பேச தெரியாது, கேட்க தெரியாது. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. எங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டின் வளர்ச்சி, தமிழர்களின் வளர்ச்சி, தமிழ்நாட்டின் வளர்ச்சி. அதற்காக இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம். தமிழ்நாட்டு திட்டங்கள் உறுதியாக எங்களால் கொண்டு வர முடியும். மோடி அவர்களும் தமிழ்நாட்டு திட்டங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றார்கள். இங்கே வேணுகோபால் அவர் வெற்றி பெற்றால் பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவில் பிரதமராக வெற்றி பெறுவார்கள். அதை உறுதி செய்யுங்கள், நீங்கள் எல்லாம் உறுதி செய்யுங்கள். ஒரு மாற்றத்தை நீங்கள் நிச்சயமாக கொண்டு வாருங்கள். அதனால் தான் இந்த தேர்தலில் இந்த கூட்டணியில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம். ஒரு பக்கம் திமுக, மறுபக்கம் அண்ணா திமுக. திமுக மேல மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். திமுக ஆட்சி செய்யல, வணிகம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். திமுக என்பவர்கள் வியாபாரிகள். திமுக அமைச்சர்கள் நாலு பேர் வியாபாரிகள், ஒரு ரெண்டு மூணு பேர் சுமாரா பண்றாங்க, சரி. ஆனால் முதலமைச்சர் சுத்தி இருக்கின்ற நாலு பேர் இருக்கிறாங்க. அந்த நாலு பேரும் வணி நிர்வாகம் செய்யல, என்ன செய்யறாங்க? வியாபாரம் செய்யறாங்க, வணிகம் செய்யறாங்க. அந்த பதவியை வச்சு கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. பிளாட் பிளாட்டா வித்துட்டு இருக்கிறாங்க. பரந்தூர் விமான நிலையம் இருக்கிறது. பரந்தூர் விமான நிலையம் இங்கே ஏன் கொண்டு வந்தாங்க? நானும் சொன்னேன், திருப்போரூர் பகுதியில் உப்பளம் இருக்கிறது, ஐயாயிரம் ஏக்கர் இங்க இருக்கு தரிசு நிலம். அந்த உப்பளத்தில் நீங்க விமான நிலையம் கொண்டு வந்தீர்கள் என்றால் அந்த விமான நிலையத்துக்கும் இப்ப இருக்கிற விமான நிலையத்துக்கும் இருபது நிமிஷத்துல ஏரோ பிரிட்ஜில் போகலாம். இருபது நிமிஷம் தான். ஆனா இங்க ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுமா? சுத்தி பரந்தூர் சுத்தி இருக்கிற இடத்துல பிளாட் வாங்கிட்டாங்க. யாரு? திமுக காரங்க இடத்த வாங்கிட்டாங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர் இடத்த வாங்கிட்டு விமான நிலையம் வந்துச்சுன்னா அந்த அவங்க இடம் விலை ஏறிடும். ஒரே காரணத்தால் தான், வேற எந்த காரணம் கிடையாது. வளர்ச்சின்னு அவங்களுக்கு தெரியாது. கொள்ளடிக்கணும், விளைநிலங்களை கொள்ளடிக்கணும், இயற்கை வளத்தை கொள்ளடிக்கணும். இந்த மாவட்டம் எப்பேற்பட்ட மாவட்டம்? இது ஏரிகள் மாவட்டம். இந்த மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டம் என்று சொன்னால் ஏரிகள் நிறைந்த மாவட்டம். பழைய காஞ்சிபுரம்னா திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் பழைய ஏரி மாவட்டம். ஆனா ஒரு ஏரியாவது விட்டு வச்சிருக்காங்களா? எதுவும் கிடையாது. எனக்கெல்லாம் மனசுலாம் வலிக்குது. எல்லா ஏரியும் நாசப்படுத்தி எல்லாத்தையும் கொள்ளடிச்சு கொள்ளடிச்சு பாலாத்துல கொள்ளடிச்சாங்க, எல்லாத்துலயும் கொள்ளடிச்சாங்க, மணல்ல கொள்ளடிச்சாங்க, பால்ல கொள்ளடிச்சாங்க, தண்ணியில கொள்ளடிச்சாங்க. அதனால போதும், இவர்கள் ஆட்சி செய்தது போதும், ஒரு மாற்றத்தை கொண்டு வராங்க. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு மாறி மாறி தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக. இவர்களால் தமிழ்நாட்டுக்கு இனி எந்த பயணம் கிடையாது. இவருடைய பயனெல்லாம் காலாவதி ஆகிவிட்டது. இவர்கள் தமிழ்நாட்டுக்கு இனி தேவையில்லை. இந்த இரு கட்சிகளும் தமிழ்நாட்டை மாறி மாறி கொள்ளையடித்துக் கொண்டு தமிழ்நாட்டை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றார், ஒரு பக்கம் திராவிட மாடல். என்ன மாடல் வச்சிருக்கீங்க நீங்க? பழைய மாடல். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருக்குல்ல, இந்த பிளாக் அண்ட் ஒயிட் டிவி யாராவது வீட்டில் வச்சிருக்கீங்களா? இல்ல, அது காலாவதி ஆயிடுச்சு, போயிடுச்சு. அதுதான் திமுக அண்ணா திமுக. எல்இடி டிவி, எல்சிடி டிவி தான் நம்ம மேடையில் நிற்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி. அதுதான் புதுசு. ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்ற திராவிட மாடல் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது இல்லாம இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். ஒரு பக்கம் மதுவை கொடுத்து இளைஞர்களை சின்ன பின்னமாக்கி விட்டார்கள், நாசப்படுத்தி விட்டார்கள். அடுத்தது இப்ப என்ன அதிகமா ஓடிட்டு இருக்கு? கஞ்சா, அபின், காக்கின், ஹெரோயின், எல்எஸ்டி, அது மாத்திரை, எது எல்லா அமெரிக்காவில் இருக்கிற போதை மாத்திரை எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதெல்லாம் ஆளுங்கட்சி, காவல்துறை எல்லாம் தெரியும். ஆனால் நடவடிக்கை சரியான முறையில் எடுக்காத காரணத்தால் தான் பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்கள்லாம் இன்னைக்கு போதைப் பொருள்ல சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலை தொடர்ந்தால் அடுத்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் மனித வளம் இருக்காது, ஹியூமன் ரிசோர்சஸ் எதுவுமே இருக்காது. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பயத்தில் இருக்கிறேன், நான் ரொம்ப பயத்தில் இருக்கிறேன். இது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. இந்த தொகுதியில தொழிற்சாலைகள் இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதி கொடுத்தார்கள். என்ன வாக்குறுதி? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தொழிற்சாலைகளில் எண்பது விழுக்காடு தமிழர்களுக்கு, உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்க சட்டத்தை கொண்டு வந்தோம் என்று உறுதி கொடுத்தார்கள். கொண்டு வந்தார்களா? எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை. ஆந்திராவில் அந்த சட்டம் இருக்கு. ஆந்திராவில் கும்மிடி பூண்டி தாண்டி ஒரு ஸ்ரீ சிட்டின்னு ஒன்று இருக்கு, தெரியுதுல்ல? அந்த ஸ்ரீ சிட்டிக்கு உள்ள போனா அங்கே வேலை செய்கின்றவர்கள் எத்தனை பேரு தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள்? யாரும் கிடையாது. அங்க தொண்ணூறு விழுக்காடு ஆந்திரா மாநிலத்தை சார்ந்தவர்கள் தான். தொண்ணூறு விழுக்காடு. ஆந்திராவிலே சட்டம் இருக்கிறது.
தெலுங்கானாவிலே சட்டம் இருக்கிறது, கர்நாடகாவில் சட்டம் இருக்கிறது, மகாராஷ்டிராவில் சட்டம், குஜராத்தில் சட்டம் இருக்கிறது. ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வரல? அதில்.